Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ராவோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு ரா ஸ்டார்ட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம romanreigns தான் கிக் ஆஃப் பண்றாரு. ஸோ romanreigns ரிங்குக்கு வராரு. வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா ஓடிசி ஓடிசின்னு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரோமன் ரெயின்ஸோட சான்ஸ்லாம் முடிஞ்சோடனே romanreigns வந்து வழக்கம் போல அந்த சிட்டியோட நேம் சொல்லி அக்னாலேஜ் பண்ண சொல்றாரு. அது சொல்லி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோடி ரோட்ஸோட மியூசிக் வந்து ஹிட் ஆகுது. கோடி ரோட்ஸ் ஸ்ட்ரெயிட்டா ரிங்குக்கு வராரு. ரிங்குக்கு வந்து romanreigns என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த சண்டே நடக்க போற வார் கேம்ஸ் பத்தி பேசுறாரு. சோ அதுக்கு romanreigns என்ன சொல்றாருன்னா, உனக்கும் என்ன பிடிக்காது, எனக்கும் உன்னை பிடிக்காது, பட் ஆனா நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேர் ஃபேமிலிக்காக நின்றுருக்கோம், ஸோ I like that அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. ஸோ அப்புறம் romanreigns என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் வார் கேம்ஸ்ல பாதி பேருக்கு மேல என் ஃபேமிலி, ஸோ இந்த வார் கேம்ஸ்லயும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, so this is also my blood line அப்படின்ற மாதிரி romanreigns பேசுறாரு. கோடி ரோட்ஸ் அதுக்கு என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, welcome to my டீம்னு சொன்னோன்னே பாத்தீங்கன்னா cmpunk மியூசிக் ஹிட் ஆகுது. cmpunk வந்து அங்கிருந்து வந்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ரோமன் ரெயின்ஸோட ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா அக்னாலேஜ் பண்ண சொல்றாரு. ஸோ அப்படியே பங்க் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் வார் கேம்ல நான் உன்னை காப்பாத்தினேன் உன் லைஃபையே, நான் தான் உன்னை சேவ் பண்ணுன்ற மாதிரி பங்க் பேசுறாரு. ஸோ அப்படியே பங்க் வந்து கோடி ரோட்ஸ் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இது ஒன்னும் ஓன் டீம் கிடையாது, this is not SmackDown, this is Monday Night Raw, இங்க நான் தான் சாம்பியன், இது என்னோட டீம்ன்ற மாதிரி பேசுறாரு. ஸோ cmpunk பேசி முடிச்சிட்டோம்னு பாத்தீங்கன்னா romanreigns நடுவில் இன்டரப்ட் பண்ணி, எனக்கு ஒன்னையும் பிடிக்காது, எனக்கு ஒன்னையும் பிடிக்காது, ஆனா நான் உங்க ரெண்டு பேரோட அதிகமா பார்லிமெண்ட் ஹேட் பண்றேன்ற மாதிரி பேசுறாரு. ஸோ நம்ம எல்லாரும் டீமா சேர்ந்து விஷனை பீட் பண்ணுவோம் இந்த வார் கேம்ஸ்ல அப்படின்ற மாதிரி romanreigns பேசிட்டு ரிங்க விட்டு வெளியே போலான்ற மாதிரி போறாரு. பயங்கரமான ஒரு சென்டென்ஸ் சொல்றாருங்க. கோடி ரோட்ஸ் சிஎம் பங்கையும் பார்த்துட்டு இந்த டைட்டில் வந்து உங்களை விட எனக்கு தான் நல்லா ஃபிட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கோடி ரோட்ஸ்க்கு மூஞ்சே மாறிடுச்சு அது சொன்னோன்னு. ஸோ கோடி ரோட்ஸ் சிஎம் பங்கும் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபியூஷன்ல நிக்கிறாங்க, ரெண்டு பேர்ல யாரை பத்தி சொன்னான்ட்டு. ஸோ cmpunk என்ன சொல்றாருன்னா, நீ யாரை சொன்ன, கோடி ரோட்ஸ் தானே சொன்னன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ romanreigns அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே அங்க போயிடுறாரு. ஸோ அதோட அந்த செக்மெண்ட் அங்க முடியுது. அந்த செக்மெண்ட் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் காட்டுறாங்க. விஷனும் ட்ரூ மெக்கின்டயரும் நின்று பேசிட்டு இருக்காங்க. ஸோ பாலிமன் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, லிசன் மிஸ்டர் மேக்கின்டயர், நீங்க வந்து இன்னும் சஸ்பெண்ட்ல தான் இருக்கீங்க, நீங்க ஆடுற மேட்ச் வந்து கேர்ஃபுல்லா ஆடுங்க, எதுவும் ப்ராப்ளம் பண்ணிடாதீங்கன்ற மாதிரி பாலிமன் சொல்றாரு. ஸோ நீங்க இன்னைக்கு ஒரு மேட்ச் ஆட போறீங்க, வார் கேம்ஸ்க்கான ஒரு அட்வான்டேஜ் மேட்ச், அது ஒரு டாக் டீம் மேட்சா தான் இருக்கும், ஸோ உங்களுக்கான பார்ட்னரை வந்து நான் சூஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி பாலிமன் சொல்றாரு. சொல்லிட்டு பாத்தீங்கன்னா லோகன் பால் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பிராக் லென்சர் தான் அவரோட டீம் மேட் அப்படின்னு சொன்னோன்னா பாலிமன் என்ன சொல்றாருன்னா, நோ பிராக் லென்சர் வந்து நீங்க இந்த பில்டிங்ல இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ லோகன் பால் மறுபடியும் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஓ பிரான் பிரேக்கரா அப்படின்னு கேட்டோம்னா பிரான் பிரேக்கரும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. ஓ சரி பிரான்சன் ரீடா அப்படின்னு கேட்கிறாரு, அதுவும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. ஸோ அப்படி லோகன் பால் ஷாக் ஆகி பாக்குறாரு. அப்ப நானான்ற மாதிரி கேட்கிறாரு. பால் ஹேமன் என்ன சொல்றாருன்னா, ஆமா நீ தான் இன்னைக்கு ட்ரூ மெக்கின்டயர் ஒரு டேக் டீம் பார்ட்னர், நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அந்த அட்வான்டேஜ் எப்படியா ஜெயிக்கணுன்ற மாதிரி பால் ஹேமன் அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதோட அந்த செக்மெண்ட் பாத்தீங்கன்னா அங்க முடியுது. நெக்ஸ்ட் அந்த பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் டோர்னமெண்ட்கான குவார்டர் ஃபைனல்ஸ் மேட்ச் தான் நடக்குது, Gunther versus Carmelo Hayes. So இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஃபைனலா wwe வந்து பாத்தீங்கன்னா கார்மோலோ ஹைஸை வந்து புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சீரியஸா அவருக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மேட்ச் டைம் கொடுத்தது இல்ல. ஸோ அவர் மேட்ச்ல வந்து பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்குறாங்க WWE, அது பார்த்தாலே தெரியுது. ஸோ இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல கந்தரை வந்து கார்மலைஸ் பயங்கரமா டாமினேட் பண்றாரு. கந்தரும் வந்து திருப்பி கவுண்டர் பண்றாரு. சூப்பரா இருந்துச்சு இந்த மேட்சை பார்க்க. லிட்டரலி ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரிங்கை விட்டு வெளியே போயிடுவாங்க. கந்தர் வந்து ஒரு பவர் பாம்பு போடலான்னு போவாரு. கார்மலைஸ் வந்து அவர் கவுண்டர் பண்ணி ரிங் பெல் கிட்ட தள்ளி விட்டுருவாரு. அங்க இருந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு டிடிடி போட்டுருவாரு. அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருந்துச்சுங்க. ஸோ இந்த மேட்சோட ரிசல்ட் வந்து எப்படி நமக்கு தெரியும், கந்தர் தான் வின் பண்ண போறாருன்னு. ஆனா அது வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணாத அளவுக்கு வந்து எப்படியோ கார்மலைஸ் வந்து வின் பண்ணிடுவாரா அப்படின்ற மாதிரி WWE இந்த மேட்சை கொண்டு போனாங்க. சூப்பரா இருந்துச்சு அது பார்க்க. ஸோ ரெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா 9 கவுண்ட் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட்ல பாத்தீங்கன்னா கந்தர் வந்து உள்ள வரமே காமிச்சாங்க. ரிங்குக்குள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா கார்மலா ஒரு ஃபினிஷர் போடலான்னு போறாரு. கந்தர் வந்து ஒரு சப்மிஷன் மூவ் போடுறாரு. அவ்வளவுதான், அந்த மேட்ச் அங்கேயே முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா கார்மலைஸ் வந்து கவுண்டர் பண்றாருங்க சூப்பரா. ஸோ அதுக்கப்புறம் என்னதான் கார்மலைஸ் வந்து கவுண்டர் பண்ணாலும் கந்தர் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பவர் பாம்பு போட்டு அவர் பின் பண்ணிடுறாரு அங்கேயே. லிட்டரலா சொல்றேங்க, இந்த மேட்ச் பார்க்க சூப்பரா இருந்துச்சு. கார்மலைஸ் வந்து பயங்கரமா வந்து ஃபைட் கொடுத்தாரு. கந்தரும் சும்மா சொல்லக்கூடாது, அவரும் செம்மையா சண்டை போட்டாரு. ஸோ எப்படியும் ஜான்சனோட ஃபைனல் ஆப்னு பாத்தீங்கன்னா கந்தர் தான். ஸோ ஆப்வியஸ்லி அவர் தான் ஜெயிப்பாரு. ஸோ அந்த மேட்ச் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் காட்டுறாங்க. cmpunk, Cody Rhodes, Roman Reigns வந்து 3 பேர் பேசிட்டு இருக்காங்க வார் கேம்ஸோட அட்வான்டேஜ் மேட்ச் பத்தி. யார் 2 பேர் வந்து நீங்க மேட்ச் ஆடுறீங்க மெயின் இவெண்ட்ல, ஸோ அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க டிஸ்கஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அப்படியே யூசர்ஸும் உள்ள வராங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஒரு கிரேட்டஸ்ட் டேக் டீம், எங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும், அவங்க டீம்ல யார் இருந்தா என்ன, நாங்க கண்டிப்பா வின் பண்ணிட்டு வருவோம், நமக்கு தான் அந்த அட்வான்டேஜ் வந்து கண்டிப்பா கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்படியே போயிடுறாங்க. ஸோ romanreigns என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, let's see பாப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. நெக்ஸ்ட் அந்த பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டர் உள்ள வராரு. அவர் ரிங்குக்கு வந்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் நடக்க போற சர்வைவர் சீரீஸ்ல நான் தான் ஜெயிக்க போறேன், நான் Johncena கண்டிப்பா பீட் பண்ணுவேன், நான் தான் greatest Mysterio of all time, என்னோட ஐசி டைட்டில் நான் கண்டிப்பா திருப்பி ஜெயிப்பேன் அப்படின்னு சொன்னோன்னா ஃபேன்ஸ்லாம் சீனா சீனான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உங்க சீனா இன்னைக்கு பில்டிங்ல இல்லைன்னு சொன்னோன்னு பாத்தீங்கன்னா உடனே Johncena மியூசிக் வந்து இட்டாதுங்க. லிட்டரலா எனக்கு அதை பார்க்கும்போது டே போன வாரம் தான் ஃபைனல் ரன் அனௌன்ஸ் பண்ணீங்க, Johncena எப்படி வருவாருன்னு சொல்லிட்டு நானும் ஷாக் ஆயிட்டேன். ஸோ Johncena வருவாருன்னு பாத்தீங்கன்னா மினி சீனா வராருங்க. யாரா நீ Johncena ட்ரெஸ் போட்டு சிரிப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு செம்ம சிரிப்பு வந்துச்சுங்க அதை பார்த்தோன்னு. ஸோ மினி சீனா தான் வந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா மினி எஸ்டியும் வராரு, ஜான்சனோட கேமராமேனு. ஸோ அவங்க ரெண்டு பேர் பண்ண ஃபன்னா இருக்கு, ஐயோ செம்ம சிரிப்புங்க அதை பார்க்கும்போது. ஸ்டேஜுக்குள்ள ஏறுறாங்க, ஏற முடியல, அதெல்லாம் பார்க்க செம்ம ஃபன்னியா இருந்துச்சு. டாமினிக் மிஸ்டீரியோ பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல கேரக்டர் பிரேக் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த மினி சீனா வந்து என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா அப்படியே Johncena மாதிரியே பேசுறாரு. நான் உன்னை கண்டிப்பா பீட் பண்ணுவேன் இந்த சாட்டர்டே, நான் கண்டிப்பா ஐசி டைட்டில் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. நீ வந்து greatest Mysterio of all time கிடையாது, நீ worst Mysterio of all time சொன்னோன்னா டாமினிக் மிஸ்டீரியோ கோ வந்து அவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. உடனே ஜான்சனோட சிக்னேச்சர் மூவ் போடுறாரு. ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா ஃப்ராக் ஸ்பிளாஷ் போடலான்னு போறாரு. இப்போவாது ரே மிஸ்டீரியோ வந்து காப்பாத்துவாருன்னு பார்த்தா நம்ம மினி சீனாவை அவர் நம்ம தமிழ் பட போலீஸ் மாதிரி இவர் ஃபினிஷிங் மூவ்லாம் போட்டதுக்கு அப்புறம் கடைசியில் ரே மிஸ்டீரியோ மியூசிக் ஹிட் ஆகுது. அதை பார்க்கவும் சிரிப்பா தான் இருந்துச்சு, நீ ஏன்டா இப்போ வந்து இவனை காப்பாத்துறன்ற மாதிரி. ஸோ ரே மிஸ்டீரியோ ரிங்குக்கு வந்து பாத்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ வந்து வெளியே போயிட்டாரு. இன்னைக்கு RAW ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, ஜேடி மெக்டோனா வெர்சஸ் ரே மிஸ்டீரியோக்கான சிங்கிள்ஸ் மேட்ச். ஸோ அந்த மேட்ச் வந்து அங்கேயே அப்படி கண்டினியூ ஆகுது. இந்த மேட்சை பத்தி சொல்லணும்னா அவ்வளோவா ஒன்றும் பெருசா இல்லைங்க, சும்மா வந்து ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ ஃபின் பேலர் வந்து பாத்தீங்கன்னா நடுவில் டிஸ்ட்ராக்ட் பண்றாரு.
ஃபைனலா பாத்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ வந்து பாத்தீங்கன்னா அவர் ஃபினிஷிங் மூவ் போட்டு இந்த மேட்ச் வின் பண்ணிட்டாரு. ஸோ இந்த மேட்ச் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஃபின் பாலர் வந்து மறுபடியும் ரே மிஸ்டீரியோ அட்டாக் பண்ணலான்னு போறாரு. ரே மிஸ்டீரியோ வந்து அவர் ஸ்டைல்லே பாத்தீங்கன்னா 619 மாதிரி போடுற மாதிரி போட்டு அப்படியே வெளியே ஓடிடுறாரு ரிங் விட்டு. ஸோ அதோட பாத்தீங்கன்னா அந்த செக்மெண்ட் அங்கேயே முடியுது. ஸோ அந்த செக்மெண்ட் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் தான் காட்டுறாங்க. திருப்பி ஜட்மெண்ட் டேல இருக்க ரக்கேல் வந்து என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆடம் பியர்ஸ் கிட்ட, நீங்க எதுக்கு நிக்கி பெல்லாக்கு வந்து டைட்டில் ஷாட் கொடுத்தீங்க, நீங்க எனக்கு தானே கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ ஆடம் பியர்ஸ் அதுக்கு என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு டெஃபினட்டா நான் டைட்டில் ஷாட் கொடுக்குறேன், ஸோ அந்த மேட்ச் வந்து இந்த வாரம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ டே வந்து பேசுறாங்க ஆடம் பியர்ஸ் கிட்ட. அவங்க என்ன பேசுறாங்க பாத்தீங்கன்னா, இப்போ எங்க போனாங்க உங்க டேக் டீம் சாம்பியன்ஸ், அவங்க வந்து பாத்தீங்கன்னா டிவி ஷோல அப்பியரன்ஸ் ஆக மாட்டாங்களே, ஸோ இது உங்களுக்கு தப்பா தெரியலன்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ ஆடம் பியர்ஸ் பாத்தீங்கன்னா இவங்க பேசுறது கரெக்ட் தான் சொல்லி வேற வழியே இல்லாம நெக்ஸ்ட் வீக் பாத்தீங்கன்னா வேர்ல்டு டேக் டீம் டைட்டில்ஸ்க்கு வந்து மேட்ச் அனௌன்ஸ் பண்றாரு. New Day versus AJ Styles and Dragon லீக்கான match வந்து அனௌன்ஸ் பண்றாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் பாத்தீங்கன்னா வேர்ல்ட் டைட்டில் மேட்ச் வந்து அங்கேயே கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ அது கன்ஃபார்ம் பண்ண அந்த செக்மெண்ட் அங்கேயே முடிப்பாங்கன்னு பார்த்தா பிராக் லெஸ்னர் வந்து பில்டிங் குள்ள வராரு. வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் பேசுறாரு. பேசி அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பிராக் லெஸ்னர் ரூமுக்குள்ள போயிடுறாங்க. ஸோ அதோட அந்த செக்மெண்ட் வந்து அங்கேயே முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் வந்து ரிங்குக்கு வராங்க. பெக்கி லிஞ்ச் கூட பாத்தீங்கன்னா ஆஸ்கா டீமும் உள்ள வராங்க. ஸோ இவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் பெக்கி லிஞ்ச் என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, போன வாரம் நான் டைட்டில் லூஸ் பண்ணது வந்து ஒரு ஃபால்ட்டு, ரெஃப்ரி வந்து அதை ஒழுங்கா கவுண்ட் பண்ணல, என்கிட்ட தான் இந்த உலகத்திலே பெஸ்ட் லாயர்ஸ்லாம் இருக்காங்க, நான் போய் திருப்பி அப்பீல் பண்ண போறேன், எனக்கு ரீமேட்ச் கண்டிப்பா வேணும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அவங்க அப்படியே பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரியா ரிப்ளே டீமும் வெளியே வராங்க. ஸோ ரியா டீமும் ரிங்குக்குள்ள வந்துடுறாங்க, பெக்கி லிஞ்ச் டீமும் ரிங்குக்குள்ள தான் இருக்காங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் நின்னுக்கிறாங்க. சடனா பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா சார்லட் ஃபிளேர் ரியா ரிப்ளேவும் பாத்தீங்கன்னா டிஎக்ஸோட சிக்னேச்சர் மூவ் போட்டாங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல தான் நமக்கு தெரிஞ்சதுதான், ஸ்மாக் டவுன்ல இவங்க அடி வாங்கிட்டாங்க, கண்டிப்பா ரால வந்து இவங்க தான் அடி வாங்க போறாங்கன்னு தெரியும். அதே மாதிரி ரியா ரிப்ளே டீம் வந்து ஆஸ்கா டீம் அடிச்சு கீழே வெளியே தள்ளிடுறாங்க. ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா வார் கேம்ஸ்க்கான ஹைப் கிரியேட் பண்ணி இவங்க 5 பேரும் பாத்தீங்கன்னா ரிங்குக்கு மேலே இருக்க மாதிரி காமிச்சு அந்த செக்மெண்ட் அங்கேயே முடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் டோர்னமெண்ட்கான குவார்டர் ஃபைனல்ஸ் மேட்ச் நடக்குது. பென்டா வர்சஸ் சோலோக்கான மேட்ச். ஸோ ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா ரிங்குக்குள்ள வராங்க. ஸ்டார்டிங்ல நார்மலா ஃபைட் பண்றாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பேரிகேட் அண்ட போய் சண்டை போடுறாங்க வெளியே. ஸோ பென்டா பாத்தீங்கன்னா நம்ம சோலோக்கு வந்து டிடிடி போடலான்னு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஷோல்டர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா கீழே மேட்ல போய் ஹிட் ஆற மாதிரி காமிச்சாங்க. ஸோ நார்மலா அவருக்கு அடிபட்டிருக்குன்னு பார்த்தா அந்த மேட்ச் அங்கேயே க்ளோஸ் பண்றாரு ரெஃப்ரி. ஸோ சோலோ தான் அந்த மேட்ச் ஜெயிச்சாருன்னு சொல்லி அங்கேயே அந்த மேட்ச் முடிச்சிடுறாங்க. நான் கூட நினைச்சேங்க திருப்பி யாரோ மிஸ்ட்ரி ஆப்பனண்டா வருவாங்க பென்டாக்கு பதிலா அப்படின்னு நினைச்சா இல்ல, அந்த மேட்ச் அங்கேயே முடிச்சு சோலோ தான் வின்னர் டிக்ளேரே பண்ணிட்டாங்க. பயங்கர ஷாக்கிங்கான போதாங்க. இது உண்மையிலே அடிபட்டுச்சா இல்ல WWE இது வேன்ட்டே பண்றாங்களா? ஆனா வேன்ட்டே பண்ணியிருந்தா பென்டாக்கு பதிலா யாராவது வந்திருக்கணுமே, மேபி இது உண்மையான இன்ஜுரியா கூட இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அந்த செக்மெண்ட் பாத்தீங்கன்னா அங்கேயே முடிஞ்சிருச்சு. சோலோ வந்து ஜெயிச்ச மாதிரி காமிச்சு அப்படியே முடிச்சிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னோட ஃபைனல் செக்மெண்ட் தான் பார்க்க போறோம். ஆமாங்க, இன்னைக்கு ராவோட மெயின் ஈவெண்ட் மென்ஸ் வார் கேம்ஸ்க்கான அட்வான்டேஜ் மேட்ச் தான் பார்க்க போறோம். Drew McIntyre versus Logan Paul versus the Usos. So இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஜிம்மி யூசோவும் லோகன் பாலும் தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் நார்மலா ஃபைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மேட்ச் போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா லோகன் பாலுக்கு வந்து ட்ரூ டேக் பண்ணிடுறாரு. டேக் பண்ணி ஜே யூசோ வந்து பயங்கரமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்ம்ஸ் எல்லாம் காமிச்சு கீழே பருவம் போற மாதிரி காமிச்சாங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருந்துச்சு. ஸோ மறுபடியும் வந்து யூசோஸ் கம்பேக் பண்ணி லோகன் பால் ரிங்க விட்டு வெளியே தள்ளிடுறாங்க. ஸோ அவருக்கு சப்போர்ட்டா யார் வராங்க பாத்தீங்கன்னா பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீடும் வராங்க.
ஸோ இவங்க வந்து எப்படா இவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸும் cmpunk உள்ள வராங்க. வந்து இவங்க 4 பேர் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. ஸோ இவங்க 4 பேர் அடிச்சிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஜேஎஸ் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா ரிங்ல இருந்து அப்படியே ஜம்ப் பண்றாரு அவங்க 4 பேர் மேலேயும். ஜிம்மி யூசோ வந்து அதை பார்த்துட்டே இருக்காரு. லோகன் பால் என்ன பண்ற பாத்தீங்கன்னா இதாண்டா சான்ஸ் சொல்லி ரோல் அப் பண்ணி பின் பண்ணிடுறாரு. ஸோ ஆஸ் எக்ஸ்பெக்டட் தான் இந்த அட்வான்டேஜ் வந்து விஷன் டீம் தான் ஜெயிப்பாங்கன்னு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா லோகன் பால் வந்து ஜிம்மி யூசோ பின் பண்ணி ஜெயிச்சிடுறாரு. ஸோ ஜெயிச்சோன்னு பாத்தீங்கன்னா அவங்க 4 பேர் பயங்கரமா ஃபைட் பண்ணிக்கிறாங்க. ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து கால் அவுட் பண்றாங்க. ஸோ ரோமன் ரெயின்ஸும் அதே மாதிரி வராரு. வந்தோன்னு பாத்தீங்கன்னா பிரான் பிரேக்கருக்கும் பிரான்சன் இருக்கும் 2 சூப்பர்மேன் பஞ்ச் கொடுக்குறாரு. ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா romanreigns வந்து ரிங்குக்குள்ள போறாரு. ரிங்குக்குள்ள போயிட்டு உங்க 4 பேர் அப்படி நிக்கிறாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா ஷோ எண்ட் ஆக போகுதுன்னு போடுறாங்க. பிராக் லெஸ்னர் மியூசிக் வந்து ஹிட் ஆகுது. சோ நம்மளும் பாத்தீங்கன்னா வழக்கம் போல பிராக் லெஸ்னர் வந்து மாசா தான் நிப்பாருன்னு நினைச்சோம். ஆனா இந்த டிக்கெட்லயே மோசமான பாட்சை வந்து பிராக் லெஸ்னர் இன்னைக்கு கொடுத்துட்டாரு. மனுஷன் கெத்தா உள்ள வந்தாருங்க. வந்த மனுஷன் எப்பயும் போல அவர் பைரோக்கு வந்து ஒரு சிக்னேச்சர் மூவ் பண்ணவர் இல்லையா, அந்த மாதிரி பண்ணலான்னு போய் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டாருங்க. அது பாக்குற நமக்கே ஒரு எம்பாரசிங்கா இருக்கும்னா அவர் விழுந்து அவர் எப்படி இருந்திருப்பாரு. ஆனா பாத்தீங்கன்னா அவர் உடனே அதை காமிச்சிக்கவே இல்லை. உடனே அவர் தொப்பியை போய் பிரான் பிரேக்கருக்கு போட்டு அவர் எதுவுமே நடக்காதமே அங்க போயிட்டாரு. இது நடந்தது பிரான் பிரேக்கருக்கு மட்டும் தான் தெரியும், வேற யாரும் இங்க பார்க்க கூட இல்ல. சோ இவங்க 5 பேர் பாத்தீங்கன்னா அப்படி ரிங்குக்குள்ள போறாங்க, ஃபேஸ் ஆஃப் நிக்கிறாங்க. இவங்க 5 பேர் இவங்க 5 பேருன்னு. சோ அடிச்சுக்க மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் கீழே போயிடுவாங்கன்னு பார்த்தா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பரா ஃபைட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா அப்படியே ஷோ கட் பண்ணிடுறாங்க. அடா பாவீங்களா, நல்லா ஃபைட் பண்ணும்போது தான் ஷோ அப்படியே கட் பண்ணுவீங்களான்னு சொல்லி அந்த RAW அங்கேயே முடிச்சிட்டாங்க. ஸோ எனக்கும் தெரியாது அதுக்கப்புறம் ரால் என்ன நடந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா WWE பாத்தீங்கன்னா அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா அஃபிஷியலா ரிலீஸ் பண்ணிருந்தாங்க என்ன நடந்துச்சுன்னு. romanreigns team தான் வந்து விஷனை வந்து டாமினேட் பண்ணி ரிங்கை விட்டு மறுபடியும் வெளியே தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லோகன் பால் தனியா மாட்டிக்கிட்டாரு. ஸோ அவரை அட்டாக் பண்ணிட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா அவரோட பிரைம் கம்பெனி இருக்குல்ல, ஜூஸ் கம்பெனி, அந்த வாட்டர் பாட்டில் தூக்கி அவர் மேலே ஊத்துறாங்க. ஸோ அதெல்லாம் ஃபன்னியா இருந்துச்சு பார்க்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா இந்த மண்டே நைட் RAW வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே தான் இருந்துச்சு பார்க்க, சூப்பரா. ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. பிராக் லெஸ்னர் பாட்ச் பண்ணதெல்லாம் இன்னும் சிரிப்பா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.